ஓம் பதினெட்டு சித்தர்களை போற்றி. ஓம் நவநாத சித்தர்களை போற்றி. ஓம் போக முனிவா போற்றி. ஓம் போக குருவே போற்றி. ஓம் போதி தர்மா போற்றி. ஓம் கொங்கணவா போற்றி. ஓம் கருவூரார் போற்றி. ஓம் புலிப்பாணியே போற்றி. ஓம் ஈஸ்வரமூர்த்தியே போற்றி. ஓம் கருட சித்தரை போற்றி. ஓம் குருவே போற்றி. குருவே சரணம். ஓம் காளி. ஓம் நம சிவாய. நம்முடைய பாரத தேசத்தின் சித்தர்கள் பல ஞானங்களையும் பல வைத்தியங்களையும் பல நல்ல ஒழுக்கங்களையும் பல ஆராய்ச்சிகளையும் நம் மக்களுக்கு நம் மக்களுக்கு தந்தவர்கள். ஏட்டின் மூலமாகவும் சிஷ்யர்களுக்கும் வழி வழியாக போதித்தவர்கள். சித்தர்கள் போக முனிவர். போகர் ஐயா அகிலமெங்கும் பறந்து வந்தவர். கெகன கெவன மணியை போட்டு பூலோகமெங்கும் அந்த மணியை போட்டு தன்னுடைய மூச்சு பயிற்சி மூலமாகவும் வாட்சி பயிற்சி மூலமாகவும் பறந்து கண்ட விட்டு கண்டம் தாண்டி சென்றிருக்கின்றார். முக்கியமாக அவர் அதிகம் சென்றது சீனாவில். சித்தருடைய வழி அப்படி என்று நாம் பார்க்கும்போது ஆதி ஆதியிலே ஆதி யோகி, ஆதி சித்தன், ஈசன், சிவன். அவருடைய சிஷியர் நந்தீசர், நந்திதேவர். அவருடைய சீடர் திருமூலர். திருமூலருடைய கிளையாக அகத்தியர், பதஞ்சலி வருவார்கள். திருமூலருடைய சீடர் காலங்கிநாதர். காலங்கிநாதருடைய சீடர் போகர். போகருடைய சீடர்கள் கொங்கணவர், கோரக்கர், கருவூரார், புலிப்பாணி, இன்னும் பல அநேக சீடர்கள் உண்டு. தாங்கள் கற்றுக்கொண்டதை உலக மக்கள் நன்மைக்காக வேண்டி தன் உடம்பை வருத்தி தவ வலிமையால் தவ சக்தியால் சில ஆற்றல்களை அடைந்து மக்கள் பயன்படுத்துவதற்காக வேண்டிய வலியுறுத்தியிருக்கின்றார்கள். அந்த வகையில் ஒவ்வொரு மூலிகையாக ஆராய்ச்சி செய்தார்கள். சகல மூலிகைகளையும் பூமியில் என்னங்க எங்கெங்கே அதிசயம் மூலிகை இருக்குல்லோ அங்கெல்லாம் தேடி சென்று அதனுடைய மருத்துவத்தையும் அதனுடைய குணநலங்களையும் தன் ஞானத்தின் மூலமாக கற்று உணர்ந்தார்கள். அது இன்று வரைக்கும் நமக்கு சித்த வைத்தியமாக பயன்படுத்தி கொண்டு வருகிறது. மேலும் நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடித்ததும் பாதுகாக்கப்பட்டு வந்ததும் மீண்டும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதே நம்முடைய நோக்கம்.
க காயகற்ப மூலிகைகள் அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு மூலிகைகள் வந்து கரு கருநொச்சி, கருநெல்லி, கருவீலி, சிவப்பு கற்றாழை, இந்த மாதிரி அறுபத்தி நாலு மூலிகைகள் அதிசய மூலிகைகள் இருக்கிறது. ஒவ்வொரு மூலிகையிலையும் ஒவ்வொன்றுக்கு பயன்படுத்தியிருக்கிறார்கள். ம் இந்த மூலிகை ஆஞ்சநேயர் வடிவத்தோடு அம்சமாக இருக்கிறது. இது இயற்கையில் விளைந்த ஒரு கிழங்கு. இதுக்கு பெயர் வந்து ஆகாய கருடக்கிழங்கு என்று பெயர். இதை இந்த மலையில் எடுத்தேன். ஆகாய கருடக்கிழங்கு. இது ஆஞ்சநேயர் மாதிரி முகத்தோற்றம் கொண்டது. இது வால் பகுதி, இது முகம், இது கால்கள். இது இயற்கையினுடைய படைப்பு. ஒவ்வொரு மூலிகைகளையும் ஒவ்வொரு தெய்வ சக்திகள் அடைக்கலமாகும். அந்த வகையில் அது எந்த தெய்வங்கள் அதில் அடக்கமாகிறது, அதனுடைய சாயல் அந்த மூலிகையில் இருக்கும். இது சித்தர்கள் தன் பாடலில் பாடியிருக்கிறார்கள். இதுக்கு போய் ஆகாய கருடக்கிழங்கு, கொல்லங்கோவை என்று இன்னொரு பெயர். இது தோற்றத்தில் ஆஞ்சநேயர் போன்ற ஒரு உருவத்துடன் ஜனி பிறந்துள்ளது. இதனுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். இரத்தத்தை சுத்தி பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் இதற்கு இருக்கிறது. இது வந்து இது இதை அறுத்து பாலில் ஊற போட்டு காய்ச்சி மீண்டும் பிறகு வடித்து விட்டு கழுவி அதை பொடி பண்ணி நாம் சாப்பிட வேண்டும். சாப்பிடும்போது இரத்த சுத்தியாகும். விசகடி, அரிப்பு, பத்து சில தோல் சம்பந்தமான வியாதிகளுக்கு இதை தீர்க்கக்கூடிய ஆற்றல் இதற்கு இருக்கின்றது. இது ஒரு தெய்வீக, இது ஒரு கற்ப மூலிகை. இதை ஒரு அறுபது நாள் நாம் சாப்பிட வேண்டும். சாப்பிடும்போது உடம்பு இரத்த சுத்தியாகி உடம்பு தேஜஸ் போல இருக்கும், ஒளி போல வீசும் உடம்பு. இதை சாப்பிட்டால் சா இதை சாப்பிட்டால் மட்டும் போதாது, இதை சாப்பிடும்போது நாம் கடைபிடிக்க வேண்டிய விதிகள் இருக்கிறது. அசைவம் சாப்பிடக்கூடாது. முக்கியமாக அசைவம் உணவு உண்ணக்கூடாது. சைவ உணவுகளை நாம் சாப்பிட வேண்டும். தானிய உணவுகள் கேப்பை, கேழ்வ கேழ்வரகு, சாமை, சோளம் இதனுடைய உணவுகளை தான் இதை சாப்பிட க கற்ப மருந்து சாப்பிடும்போது தானிய உணவுகளை மட்டும் நாம் சாப்பிட வேண்டும். இந்த மூலிகையெல்லாம் சித்தர்கள் நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.